காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
அப்புறம் டி கல்யாண வீட்டுக்காரி, நான் இன்னைக்கு இங்க வரமாட்டேன்னு நினைச்சேன்.
ஆமா, அங்கேயே கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல.
என்னதுடி?
இல்ல, நாளைக்கு தானடி அங்கே மேரேஜ், இன்னைக்கு நைட்டு தான் மண்டபத்துக்கு போகணும். அதெல்லாம் இருக்கட்டும், ஐடி கம்பெனியில் ஜாப் கிடைச்சிருக்குன்னு ட்ரீட் கேட்டா இப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு காஃபியை கொடுப்பேன்னு எதிர்பார்க்கலடி.
ஏய் இல்லடி, இப்பதானே ஹோட்டல் போனோம். வேணா ஒன்று பண்ணுவோம், இன்னைக்கு நைட் நான் சமைக்கேன், எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்களேன். சாப்பிட்டுட்டு எங்கிட்டு கூடி வீட்டுக்கு போக, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்.
என்ன அபி, ஏற்கனவே நிறைய பண்ணி கொடுத்துருக்க போலயே, அனுபவம் பேசுது போல.
நிறையாலாம் இல்லைப்பா, ஒரே ஒரு நாள் பிரியாணி பண்ண போறேன்னு போனான். எங்கேயாவது பிரியாணிக்கு புளி கரைச்சி ஊத்த கண்டமா? சரி விடு கிழவி, நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணி தரேன். அது முதல் தடவைங்கிறதுனால கொஞ்சம் சொதப்பிருச்சு. ஏட்டி, எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், உன்னைய போய் எப்படி செலக்ட் பண்ணாங்க? அந்த புண்ணியவன் யாருன்னு தான் தெரியல. கிழவி.
பாட்டி, அது வேற யாரும் இல்லை, தருணோட ஃப்ரெண்டு தான்.
ஆமா பாட்டி, அவன் தான் எங்கள் கேங்கில் ஒன்று சும்மாவே சுற்றிக்கிட்டு இருக்கு. உன் கம்பெனியில் ஏதாவது கூட்டி பெருக்கிற வேலை இருந்தா பார்த்து போட்டு கொடுன்னு சொல்லியிருப்பான்.
அப்படியாக்கும் விஷயம், அதானே பார்த்தேன். நான் கூட எங்க அங்க போய் கம்ப்யூட்டரையும் தட்ட போதோம்னு நினைச்சிட்டேன். ஏண்டி கூட்டி பெருக்கிற வேலைக்கா நேரத்தை விடுச்சு இவ்வளவு அலம்பல் பண்ணிக்கிட்டு இருந்த?
பாட்டி, நிஜமாவே உங்க பேத்தி கம்ப்யூட்டரை போய் தட்ட தான் போறா.
ஆமா பாட்டி, தூசி தட்ட போறா.
ஏடி வாயை மூடிட்டு இரு, நீயும் இந்த கிழவி கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்காத. ஏடி வேலைக்கு போகையில உங்க அம்மாட்ட போய் துணி வாங்கிட்டு போ. எதுக்கு பாட்டி? அவதான் வீட்டுல இருக்கிறவங்களோட சேராத துணிமணி எல்லாம் சேர்த்து வச்சிருப்பா. அங்க போய் கம்ப்யூட்டர் துடைக்க உதவியா இருக்கும்ல. கிழவி அமைதியா இருந்துரு, ரொம்ப ஓவரா பேசுனேன்னா சாப்பாட்டுல எலி மருந்தை கலந்து கொடுத்துருவேன் பாத்துக்கோ. எதுக்குடி நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு? நீ ஒரு நாள் பிரியாணி பண்ணி கொடுத்தாலே போதும். கிழவி, நான் ஒன்றும் கம்ப்யூட்டர் துடைக்கிற வேலைக்கு ஒன்றும் போல, கம்ப்யூட்டர்ல போய் வேலை பார்க்க போறேன்.
ஆமா பாட்டி, நிஜமாவே உங்க பேத்தி கம்ப்யூட்டர்ல தான் போய் வேலை பார்க்க போறா.
ஓ என்னமாம்மா, அந்த கம்பெனி நல்லா இருந்தா சரி.
சரிடி, நாங்க கிளம்புறோம். இனி போய் தான் நானும் நிலனும் மண்டபத்துக்கு போகணும்.
சரி பத்மா, எதுவும் ஒண்ணுனா கூப்பிடுங்க.
சபா, என்ன வெயில்!
என்னங்க இப்பதானே வெளியில போகையில ஒரு சட்டையை போட்டு போனீங்க, அதுக்குள்ள இன்னொரு சட்டையை போட்டு வந்து உட்கார்ந்துருக்கீங்க. யார் துணி துவைக்கிறது?
ஏமா, வெளியில போயிட்டு வந்தேன்ல, ஒரே தூசி. உனக்கு தான் தெரியும்ல நான் சுத்தபத்தமா இருப்பேன்னு.
துவைக்கிறது நான்ல, எனக்கு தான் தெரியும்.
ஏட்டி, என்ன செய்ய போற?
என்ன செய்வாங்க, இந்த டவலை கொண்டே கபோர்ட்ல வைக்க போறேன்.
அந்த டவலை போய் துவைக்க போடு, இப்பதானே கீழே விழுந்துச்சு.
என்னங்க இதை நான் நேத்து தான் துவைச்சேன்.
பரவாயில்ல, இப்ப கீழே விழுந்துருச்சுல, உனக்கு தான் தெரியும்ல நான் சுத்தபத்தமா இருப்பேன்னு.
ஹச். ஐயா, இப்போ என்ன பண்றது? சட்டையிலையும் தளவ முடியாது. பூமாலையே தோல் சேரவா.
என்னங்க இது என்னதுங்க கண்ணத்துல?
என்னதுடி?
அதாங்க என்னமோ இருக்குதாங்க. இருங்க, இதை வச்சு தொடப்போம்.
ஏட்டி என்னடி பண்ற?
என்னங்க எதுக்கு இப்ப தள்ளி போறீங்க? அங்க ஏதோ கருப்பா இருக்குங்க.
ஏட்டி தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இப்ப.
என்னங்க நீங்க கையை விடுங்க, நீங்க தான் சுத்த பத்தமா இருப்பீங்கல்ல. என்னாச்சுங்க?
இல்ல, தும்மல் போட்டுட்டு தொடச்சேன்.
எதுல தொடச்சீங்க?
உன் சால்ல.
ஏன் உங்க ட்ரெஸ்ல தொடச்சா ஆகாதோ?
இல்ல, அந்நேரம் உன் சால் தான் பக்கத்துல இருந்துச்சு.
இனிமே தும்மல் போட்டேன்னா உன் ட்ரெஸ்ல தொடையும்.
ஹச். எதுக்கு நம்ம ட்ரெஸ்லேயே தடவிக்கிடுவோம்.